Israel இன் உளவு அமைப்பான Mossad அமைப்பின் கண்காணிப்பு அமைப்புகளை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. எவ்வளவு பலத்த கட்டுப்பாடுகள் என்றாலும் அதையும் தாண்டி ஊடுருவதுதான் Mossad திறமை. அப்படிதான் Hezbollah மூத்த தளபதியான புவாட் ஷுக்கரை கண்காணித்த போது சில வினோதமான தகவல்கள் மொசாட்டிற்கு கிடைத்துள்ளது. அது குறித்த விஷயங்களும் தற்போது வெளியாகியுள்ளது. Israel உக்கும் Hezbollah வுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இப்போது கிட்டத்தட்ட போர் முடியும் தருவாய்க்கு வந்துள்ள நிலையில் இந்த மோதல் தொடர்பாக சில பகீர் தகவல்களும் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே Hamas மற்றும் Hezbollah தலைவர்களை கண்காணித்த போது Israel சேகரித்த விவரங்கள் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இதில் Hezbollah மூத்த தளபதி ஒருவருக்கு 4 மனைவிகள் இருந்ததும் அவர்கள் அனைவரையும் அவர் செல்போன் மூலமாகவே திருமணம் செய்ததும் Israel உளவு அமைப்பான Mossad கண்காணிப்பதில் தெரிய வந்துள்ளது. Hezbollah அமைப்பை நிறுவியவர்களில் ஒருவரான புவாட் ஷுக்கருக்கு இதுபோல 4 திருமணங்கள் நடந்துள்ளது. இதில் 4 திருமணங்களுமே இந்த ஆண்டுதான் நடந்துள்ளது. முதலில் 4 பேருடன் திருமணம் செய்யாமலேயே அவர் இருந்துள்ளார். இருப்பினும் இதனால் அவருக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டதாகவும் இதையடுத்தே 4 பேரையும் அவர் திருமணம் செய்து கொண்டதாகவும் நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. அதே போல இன்னொரு வினோத தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது முதலில் இதுபோல 4 பேருடன் தொடர்பில் இருப்பதால் ஷுக்கருக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் Hezbollah வின் மிக உயர்ந்த மத குருவான ஹஷேம் ஷஃபீதினை தொடர்பு கொண்டு இது குறித்து கூறியிருக்கிறார். அப்போது அவர்தான் 4 பேரையும் திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறியதாக Mossad தரப்பில் கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்தே அவசர அவசரமாக இவர் 4 பேரையும் திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் அந்த 4 பெண்கள் யார், அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்கள் Mossad வசம் கிடைக்கவில்லையாம். ஷுக்கர் உட்பட Hezbollah அமைப்பின் பல முக்கிய தளபதிகளை Mossad பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக கண்காணித்தே வந்துள்ளது. இதில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் மட்டுமின்றி இதுபோல தனிப்பட்ட விவரங்களையும் கூட Mossad சேகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. 2006இல் Israel Hezbollah இடையே போர் வெடித்த நிலையில் அப்போது முதலே Hezbollah தலைவர்களை Mossad தொடர்ந்து கண்காணித்து வந்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் Israel மீது Hezbollah சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இதில் 10க்கும் மேற்பட்ட Israel நாட்டினர் கொல்லப்பட்டனர். இதற்கு மூளையாக ஷுக்கர் இருந்ததும் தெரிய வந்ததை தொடர்ந்து அவரை கொல்ல Israel முடிவு செய்தது. இதையடுத்து கண்காணிப்பு வளையத்தை Mossad தீவிரப்படுத்திய நிலையில் ஒரு டெலிபோன் அழைப்பில் அவரது இருப்பிடம் தெரிய வந்தது. உடனடியாக Israel தாக்குதல் நடத்தியதில் ஷுக்கர் தனது மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஷுக்கர் இதற்கு முன்பும் பல பயங்கரவாத செயல்களுக்கு மூளையாக செயல்பட்டிருந்திருக்கிறார். கடந்த 1983ஆம் ஆண்டு லெபனானின் பெய்ரூட்டில் நடந்த மிக மோசமான தாக்குதலில் 241 அமெரிக்க கடற்படையினர் கொல்லப்பட்டனர். அந்த தாக்குதலுக்கு பின்னணியிலும் அவர் இருந்தது குறிப்பிடத்தக்கது.